ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. பார்வதி தேவிக்கு பரமசிவனார் ராமநாமத்தின் மாகாத்மியத்தை உணர்த்தினார். இந்த ஸ்லோகத்தை ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லி அதன் இறுதியில் நாம் படிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளோம். பார்வதிக்கும் பரமசிவனாருக்கும் நாட்டியத்தில் போட்டி ஏற்பட அதை தீர்த்து கொள்வதற்காக தில்லையில் சிதம்பரத்தில் கோவிந்தராஜ பெருமானை நடுவராக வைத்து தாங்கள் இருவரும் ஆடி பார்த்தார்கள். ரொம்ப ஆச்சரியமான திருத்தலம். ஓர் புறத்தில் நடராஜர், மற்றொரு புறத்தில் கோவிந்தராஜர் என் இருவரும் சேர்ந்திருக்கும் தலம் தில்லை நகர் திருச்சித்திரகூடம். சித்திரகூடம். இவர்கள் நாட்டியம் ஆடுவதற்காகவே அழகான ஒரு கூடம் அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இன்றைக்கும் சித்திரகூடம்னு சொன்னால் கண்டிப்பா குலசேகர ஆழ்வாருடைய பத்து பாசுரங்கள் நினைவுக்கு வரும். தில்லைநகர் எம்மானை கோவிந்தராஜனை ராமனாகவே கொண்டு குலசேகரர் பத்து பாசுரங்கள் பெருமாள் திருமொழியில் பாடியுள்ளார். அங்கநெடு மதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத் துலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய்த் தோன்னி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கநெடுங் கருமுகிலை இராமன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திரகூடன் தன்னுள் எங்கள் தனி முதல்வன எம்பெருமான் தன்னை எண்ணுகொலோ கண்குளிரக் காணும் நாளே என்று பெருமாள் திருமொழியில் பாசுரம். தில்லைநகர் திருச்சித்திரகூடன் தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம் பெருமான் தன்னை. உலகுக்கோர் தனி முதல்வன் ராமபிரான். அவன்தான் வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்கு, சூரிய குலத்தில் பிறந்த வள்ளல். செங்கநடுங் கருமுகிலை ராமன் தன்னை, கருமையான ராமனை. இப்படி பலவாறாக ராமனையே குலசேகரர் திருச்சித்திரகூடத்தில் கண்டுள்ளார். பெருமானோ சயன திருக்கோலத்தில் உள்ளார். அங்கெப்படி ராமன் வந்து சேர்ந்தார் என்று தோன்றும். அதற்காகத்தான் சிதம்பரத்தில் மேல வீதியில் கோதண்ட ராமனே தனி சன்னிதானத்தில் எழுந்துருளியுள்ளார்.
இவருக்கு ஸ்ரீராமநவமியும் போது பெரும் உற்சவம் செய்யப்படுகிறது. இன்று நாம் தில்லைநகர் திருச்சித்திரகூடம் சிதம்பரத்தில் மேலவீதியில் உள்ள கோதண்டராமரை தரிசிக்கப் போகிறோம். ரொம்ப அற்புதமான கோவில். ஸ்தலவிருட்சம் அரச மரம். உள்ளே நுழையும் போதே துவஜஸ்தம்பம் வரவேற்கிறது. நீண்டு நெடுதுயர்ந்து ராமபிரானின் அருமை பெருமைகளை பறைசாற்றுகிறது. வாசலிலேயே திருத்தேர் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடந்தான்று தேரில் பவனி வந்தான். அந்த தேர் இங்கு நிற்கிறது போலும். தனி கருடன் சன்னதி. தற்போது நாம் கருடனுடைய உதவியாலே நாகபாசம் விலகி ராமலக்ஷ்மணர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள்னு பார்த்தோம். அந்த கருடனை சந்தித்து சேவித்துக் கொள்கிறோம். அடுத்து ஹனுமானுக்கு தனி சன்னதி. ரொம்ப பெரிய திருமேனியோடு எழுந்தருளி உள்ளார். கூப்பிய திருக்கைகள், நிரம்ப புஷ்பமாலைகளை தரித்து கொண்டிருக்கிறார். வெண்ணெய் சாத்தி கொண்டிருக்கிறார். திருவடி ஆஞ்சநேயரை சேவித்துக் கொண்டோம். அப்படியே விஸ்வக்சேனர், இவர்தான் சேனாபதி ஆழ்வார், இவரே சேஷாசனர், அவரை தரிசித்துக் கொண்டோம். பகவத் ராமானுஜர். இந்த தில்ல நகரில் கோவிந்தராஜ பெருமான் இல்லாமல் போய் இங்கிருந்தவர் திருப்பதிக்கு எழுந்தருளின போது ராமானுஜரே திருப்பதிக்கு சென்று இன்னைக்கு நாம் கீழ திருப்பதியில் சேவிக்கும் கோவிந்தராஜனை ஸ்தாபித்து கொடுத்தார். அதனால சிதம்பரத்துக்கும் ராமானுஜருக்கும் நெருங்கிய தொடர்பு. ராமானுஜர் வாழ்ந்து சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு பிற்பாடு தொட்டையாச்சாரிய சுவாமி என்பவர் அவதரித்தார். அந்த சுவாமி சோழங்கிபுரம், சோழசிம்மபுரம்னு சொல்றோம், ஷோளிங்கர்னு ஆங்கிலத்தில் சொல்றோம், யோக நரசிம்ம சுவாமியினுடைய ஆஸ்தானம். சோழங்கிபுரத்திலே கீழே திருக்கோயிலை நிர்மாணம் பண்ணி அக்காரக்கனி எம்பெருமானை அங்க ஸ்தாபித்து இது இத்தனையும் தொட்டையாச்சாரிய சுவாமியின் கைங்கரியம். அவருக்கு ஸ்ரீனிவாச மகாகுரு என்று திருநாமம். அவர்தான் சிதம்பரத்துக்கு வந்து மீண்டும் கோவிந்தராஜனை பிரதிஷ்டை செய்து கொடுத்தார். அப்பேற்பட்ட வள்ளல். இவர்களையெல்லாம் நினைவில் கொண்டு இன்று நாம் இங்கிருக்கக்கூடிய திருமேனிகளை, மூர்த்திகளை சேவித்துக் கொண்டோம். பல வாகனங்களும் எழுத்துருள பண்ணி இருக்கிறார்கள். யாழி வாகனம், சிம்ம வாகனம், ஆன வாகனம். பகவான் ஓரொரு மிருகத்தையும் தனக்கு வாகனமாக கொண்டுள்ளார். அந்தந்த விலங்கினத்தே ஓரொரு பெருமை உண்டு. அது அத்தனை பெருமையும் ஒரு சேர பெற்றவன் ராமன். அவன் நடக்கும்போது பெருமிதம் தோற்றும் ஆனை போல் நடக்கிறான்.
நான் தான் எல்லா விலங்குகளுக்கும் தலைவன் என்கிற அழகு என்கிற தேஜஸ் தோற்றும் சிங்கம் போல நடந்தால், சிங்கமாட்டம் நடந்தால் தேஜஸ், யானையைப் போல் நடந்தால் நான் தான் பெரிய விலங்குங்கிற பெருமிதம், குதிரையைப் போல் நடந்தால் வேகம், கருட வாகனம், சந்திரபிரபை, ஹனுமான் திருவடி வாகனம், இவர்கள் அனைவரையும் இன்று இங்கு சேவித்துக் கொண்டோம். இனிமேல் இத்திருக்கோயிலில் ரொம்ப அற்புதமான வரதராஜ பெருமான் எழுந்தருளியுள்ளார். அவரை அடுத்த நாள் சந்திக்கும் போது சேவிப்போம். தற்போது யுத்த காண்டம் ஐம்பத்தி ஐந்தாவது சர்க்கம். ஏற்கனவே தூம்ராட்சனும் வஜ்ரதம்ஷ்டனும் அழிந்தார்கள்ங்கிற சர்க்கங்களை பார்த்துட்டோம். இனிமே ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு இந்த ரெண்டு சர்க்கங்களால் அகம்பனன் உள்ளே நுழைந்து சண்டையிடத் தொடங்கியது. ஹனுமானுடைய கையால் அகம்பனன் வீழ்ந்தது. அடுத்து பிரஹஸ்தன் உள்ளே நுழைந்து சண்டையிடத் தொடங்கியது. நீலனுடைய கையால் பிரஹஸ்தன் வீழ்ந்தது. இந்த நாலு சர்க்கங்களை பார்த்துருவோம். ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு இந்த நாலு. வஜ்ரதம்ஷ்ட்ரம் ஹதம் ஸ்ருத்வா வாலிபுத்திரேண ராவணஹ பலாத்தியக்ஷம் உவாச்சேதம் கிருதாஞ்சலி உபஸ்திதம். வாலிபுத்திரனான அங்கதனாலே வஜ்ரதம்ஷ்ட்ரன் அழிந்தான்னு கேள்விப்பட்ட ராவணன், இனி என்ன ஒவ்வொருத்தராக இழந்து கொண்டே வருகிறோம், இனிமேல் யாரையும் நாம் இழக்கக்கூடாது, சரியானவனை அனுப்பித்து சரியான விதத்தில் இவர்களோட சண்டையிட வேண்டும். அருகே கைகூப்பி கொண்டு மந்திரி நிற்க அகம்பனனை இனி அழைப்போம். சீக்கிரம் நிர்யாந்து துர்தர்ஷா ராட்சசா பீம விக்ரமாக ஏஷ சாஸ்தாச்ச கோப்தாச்ச நேதாச்ச யுதி சத்தமஹ பூதிகாமశ్చ மே நித்யம் நித்யஞ்ச சமரப்பிரியா. அகம்பனன் என் நன்மையில் விருப்பம் இருப்பவன், எப்போதும் எனக்கு நல்லது சொல்லுபவன், எனக்கு மந்திரியாகவும் காப்பவனாகவும் இருப்பவன். அவனை அனுப்பி வைக்கிறேன். சரின்னு ஏற்றுக்கொண்டான். அவன் சிறந்த தேரிலேறி அமர்ந்தான். அகம்பனஸ்தசஸ்தேஷாம் ஆதித்ய இவ தேஜசா அகஸ்மாத் தைன்யமாகச்சத்பயானாம் ரதவாகினாம் விஸ்புரன் நயனஞ்சாஸ்ய சவ்யம் யுப்ஜாபிநந்தினஹ. ரொம்ப ஆனந்தமாய் கண்டிப்பா ஜெயிக்க போறோம் என்கிற மகிழ்ச்சியோடு தான் அவன் ஏறினான். ஆனால் தெரியாமல் ஏனோ அந்த குதிரை புறப்படும் போதே தடிக்கு விழுந்தது. இது துர்நிமித்தம். அதே போல இடது கண்ணு துடித்தது, அதுவும் அபசகுனம். பபூவ சுமகான்னாதஹ க்ஷோபயன்னிவ சாகரம் தேன சப்தேன வித்ரஸ்தா வானராணாம் மகாச்சமூகு. அகம்பனன் தன் தேரிலேறி வரும்போது பெருத்த ஒலி ஆகாயத்திலிருந்து எழுந்தது. அவன் மிகச்சிறந்த வீரன். அவனுடைய வில், வாள், கேடயம் ஆகியவற்றினுடைய ஒலி ஆங்காங்கு எதிரொலி ஏற்படுத்த அந்த ஒலி கேட்டு வானரங்களெல்லாம் பயந்து நடுங்கினர். ஒரு பெரும் ஊழிக்காற்று போல ஏற்பட்டது. ஆந்தி புயல்னு சொல்லுவோமே, அதை போல ஒரு புயல் ஏற்பட்டு யார் எந்த புறத்தில் சண்டையிடுகிறார்கள்னே மறைந்து போயிற்று.
ஆகவே அரக்கர்கள் தங்களுக்குள்ளேயே அடித்துக் கொள்ள தொடங்கினார்கள். வானரங்களும் தங்களுக்குள் அடிக்க தொடங்கினர். ராம ராவணையோர் அர்த்தே சமபித்யக்த தேகினா அந்யோன்யம் ரஜசாத்தேன கௌசேயோத்தத பாண்டுனா. ஒத்தருக்கொத்தர் கண்ணும் தெரியாமல் போக அரக்கர்கள் ராவணனுக்காக எப்படியும் உயிர் விடுவோம் என்று இருந்தனர். வானரங்கள் ராமனுக்காக உயிர் விடுவோம் என்று கங்கணம் கட்டி கொண்டு சண்டையிட்டனராம். ருதிரார்திராம் ததா சக்ருஹு மகீம் பங்கானுலேபனாம் தனஸ்து ததஸ்து ருதிரௌகேண சிக்தம் ஹ்யபகதம் ரஜஹ. அப்படி எங்கும் தூசி எழுந்து பறந்து கொண்டிருந்ததா? தண்ணீர் ஊற்றினால் தானே தூசி அடங்கும். அங்காறு சண்டைக்களத்தில் தண்ணீர் ஊற்றப் போகிறார்கள். ஒத்தருக்கொத்தர் அடித்து கொண்டு இரத்த ஆறு ஓட அதுவே தண்ணீராக ஓடி தூசி எல்லாம் அடக்கித்து. ராட்சசா ஹரயஸ்தூர்ணம் ஜகுரு அந்யோன்ய மோஜசா கபின் நிஜக்னிரே தத்ர சஸ்திரைஹி பரமதாருணைஹி. அரக்கர்களுடைய பலம் ஓங்கித்து வானரங்கள் பல நூறு ஆயிரக்கணக்கான பேர்களை அழித்து முடித்தான் அகம்பனன். ஏதஸ்மின்னந்தரே வீரா ஹரய குமுதோ நலஹ. அதே போல குரங்குகளெல்லாம் குமுதன், நலன், மைந்தன் இவர்கள் எல்லாரையும் அண்டினர். அவர்களும் சண்டையிட்டு பார்த்தனர். ஆனால் அகம்பனனை எதிர்த்து போரிட முடியவில்லை. இனி நாம் பேசாமல் இருக்கக்கூடாதுன்னு ஆஞ்சநேயர் முடிவெடுத்தார். அடுத்த சர்க்கம் ஐம்பத்தி ஆறாவது. திருஷ்டுவாது கர்மசத்ரூணாம் சாரதிம் வாக்கியம் அப்ரவீத் தத்ரைவ தாவத் துவரிதோ ரதம் பிராபய சாரதே. எல்லாரும் கூடி வந்தனர். மைந்தன், த்விவிதன், குமுதன், நலன் இவர்கள் நால்வரும் வந்தவுடன் அரக்கர் சேனை ஓரிடத்தில் வெகுவாக சேதம் ஏற்பட்டது. அதை நாம உடனே சரிப்படுத்தணுங்கிறதுக்காக தன்னுடைய சாரதி தேரோட்டிக்கு அகம்பனன் ஆணையிட்டான். அங்கெங்க அரக்கர்கள் நிரம்ப மடிகிறார்களோ அங்கு செலுத்து, நான் அவர்களை காப்பாற்ற வேண்டும். சரின்னு அந்த புறம் செய்தான். அங்குதான் ஹனுமான் வந்து சேர்ந்தார். அச்சிந்தயித்வா பாணோகான் சரீரே பாதிதான் கபிஹி சப்ரஹஸ்ய மகாதேஜா ஹனுமான் மாருதாத்மஜா. இவனை அழித்து விட வேண்டும்ங்கிற எண்ணத்தோட ஹனுமான் வர இவன் பல பாணங்களை வரிசையாக அவர் உடலில் செலுத்தினான். பெரிய திருமேனியோடே தன் திருமேனி முழுக்க பாணங்களால் தைக்கப்பட்டு, ஆனால் அதை கண்டு கொஞ்சமும் கலங்காமல் பிடுங்கி போட்டுவிட்டு ஒரு பெரிய மலை எடுத்து அவன் பேரில் வீசினார். புராகி நமுச்சிம் சங்கே வஜ்ரேணேவ புரந்தரஹ அகம்பனஸ்து தத் திருஷ்டுவா கிரிசிருங்கம் சமுத்தியதம். அவன் அதை பல பாணங்களால், பதினாலு பாணங்களால் அதை உடைத்து புகட்டு மேலும் பதினாலு பாணங்களால் ஹனுமானுடைய மேனியை துளைத்தான். இனி இவனோடு வெறுமே விளையாடக்கூடாது, முடித்துவிட வேண்டும் என்று தன் ஓங்கி முஷ்டியால் அடித்தார். பெரும் மரத்தை எடுத்து வீசினார். ராட்சசோவானரேந்திரேண பபாதச்ச மமாரச்ச. அந்த மரத்தின் வேகம் தாங்க மாட்டாமல், ஏன்னா மரத்தை தாங்க மாட்டானால் வரிசையா அவன் சமாளித்துக் கொள்ளுவதற்குள் அடிக்க வேண்டும். ஏன்னா இந்த கதைகள்லாம் நீங்க பார்த்தீர்கள்னால் முக்கியமா எந்த ஆயுதமும் வானரங்கள் கையில் இல்லை. நகங்கள், முஷ்டி, மரம், மலை இவற்றையே ஆயுதமாக கொண்டு தாக்கினர். ஆனால் அரக்கர்களிடத்துலதான் ஆயுதம். இப்படி அகம்பனன் முடிந்து போக ஹனுமானை அனைத்து வானரங்களும் கொண்டாடினார்கள். ஓர் முறை ராவணன் நீண்டு சிந்திக்கலுற்றான். எதனால் இப்படி ஒவ்வொருத்தராக இறக்கிறார்கள்? அடுத்த ஐம்பத்தேழாவது சர்க்கம். அகம்பனவதம் ஸ்ருத்வா குருத்தோவை ராட்சசேஸ்வரா கிஞ்சித் தீனமுகஷாபி சச்சுவான்ஸ்தான் உதைக்ஷத. அவனுடைய முகம் வாடி போயித்து. மந்திரிகளையெல்லாம் கூப்பிட்டான். ஒரு முறை சுத்தி போய் பார்ப்போம் என்று யுத்த களத்தை முழுக்க பார்த்தவன், எங்கேயாவது குறை இருக்கிறதா, இடைவெளி இருக்கிறதா, அதனால் தான் நான் தோற்று கொண்டு வருகிறோமா? சுத்தி பார்த்தால் எல்லாம் சரியா இருந்தது. ததர்ஷ நகரியும் ராஜா பதாகா துவஜமாலினீம் அகம் வா கும்பகர்ணோவா துவம் வா சேனாபதிர்மம இந்திரஜித்வா நிகும்போவா வகேயுர் பாரம் ஈதிருஷம். இப்பேற்பட்ட சண்டையை இனி மற்ற பேர் போட முடியாது, பலரும் அழிந்து விட்டனர். இப்ப இந்த சண்டையை சமாளிக்கணும்னால் ராவணனாகிற நானோ, என் தம்பியாகிற கும்பகர்ணனோ, என் மகனாகிற இந்திரஜித்தோ, நிகும்பனோ, அல்லது என்னுடைய சேனாபதி பிரஹஸ்தனே நீயோ, நமக்குள் தான் இதை சண்டையிட்டு ஜெயிக்க வேண்டும். பிரஹஸ்தா, உன்னுடைய படையை திரட்டிக்கொள், போ, ஜெயித்து விட்டு வா என்று ராவணன் ஆணையிடப் போகிறான். பிரஹஸ்தன் புறப்படுகிறான். அதற்கு முன்னால் சிறு உரையாடல் நடந்தது, கேட்போம்.